Aanmeegam Plus நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக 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 முக்கியமான பெயர்ச்சி, எல்லா மக்களுமே அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெயர்ச்சி, மக்கள் கிரகமாகிய சனீஸ்வர பகவான் என்று பட்டம் பெற்ற 9 நவ கிரகங்களிலே நீதி, நேர்மை, சத்தியம் தவறாத அருள் பெற்று அவருடைய குணநலத்தோடு மக்களுக்கு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி வருகின்ற 29/3/2025 அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒரு 10:24 பயிற்சியாகிறார். எப்பொழுதுமே இரவில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களுக்கு பகலில் தான் செய்வார்கள். அந்த நேரத்திலே மக்கள் யாரும் வரமாட்டார்கள். அந்த வகையிலேயே காலையிலேயே அன்ற பயிற்சி நடைபெற்று விடுகிறோம் எல்லா ஆலயங்களிலுமே. ஆனால் இந்த பயிற்சி பெரும்பாலான ஆலயங்களில் நடைபெறாது. ஏனென்றால் இது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய பயிற்சி ஆகும். எப்பயுமே கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பயிற்சி செய்வாங்க. அது அடுத்த வருஷம் தான் வருது. திருநள்ளாறுலையும் அடுத்த வருஷம் தான் அந்த பயிற்சி செய்வாங்க. இருந்தாலும் இப்போ திருக்கணித பிரகாரம் அந்த வழக்கப்படி நடைபெறும் சில ஆலயங்கள் இப்போ ஜோதிடர் எல்லாமே நிறைய பேர் ஜோதிடர் வந்துட்டாங்க. அப்போ ஜோதிடர்கள் எல்லாமே பெரும்பாலும் இப்போ திருக்கணிதம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த காலத்தில் வந்து கையில் எழுதி ஜாதகம் எழுதி மனக்கணக்கு போட்டு எல்லாம் பண்ணுது. இப்போ கம்ப்யூட்டர் இருக்குமா போச்சு, ஃபோன்லேயே பண்ணிட்டாங்க எல்லாமே. ஸோ அதுக்கு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் திருக்கணித படி சொல்லும் பொழுது அது கரெக்டாக தான் இருக்கும், அக்யூரேட்டாக தான் இருக்கும். கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். அஸ்ட்ரானமி சம்மந்தப்பட்டது தான், வானியல் சாஸ்திரத்தை வச்சு தான் சொல்லி பஞ்சாங்கம் கணிக்கப்படுகிறது. அது மூலியமாக சொல்ல போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். இந்த பயிற்சியோட பலனும் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து ஒரு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சியும் கரெக்டாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள், வழிபாடு முறைகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள், 12 ராசிக்கு என்னென்ன செய்யணும் எல்லாமே சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய குரு அழைப்பு கவனிங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்மன மகாகாளி நம. ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்று உபாசன மகாவாராகி. ஓம் அகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாதி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஒவ்வொரு பயிற்சியிலுமே பயிற்சியாக இருந்தாலும் சரி, கோச்சாரம் முறைப்படி ராசி பலன்கள் இருந்தாலும் சரி, மாத பலன்கள், வருஷ பலன்கள் எப்படி சொன்னாலுமே அதனுடைய பொது பலன்கள் தான் சொல்வது வழக்கம். ஏன்னா மக்களுக்கு நாட்டுக்கு என்ன நடக்கும், ஆட்சியாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து நாட்டில் தான் நடக்கும். வீட்டில் மாற்றங்கள் சிறு சிறு மாற்றங்கள் தான் இருக்கும். நாட்டில் நடக்கிறது தான் பெரிய மாற்றங்களாக ஏற்படும். இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அப்போ பார்க்கும்பொழுது இந்த பொது பலன் வகையில் பார்க்கும்போது கும்ப பெயர்ச்சி, அதாவது கும்பத்திலிருந்து கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது மீனம் சனி பெயர்ச்சி பலன்கள் தான். மீனராசியிலே சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், ராகு, சந்திரன் 4 கிரகங்கள் இருக்கிறது. இவர் பெயர்ச்சி ஆகும் பொழுது இவர் சேர்ந்து 5 கிரகங்கள். ஒரே ராசியில் 5 கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறுகிறது. அன்றைய தினம் சனிக்கிழமை வேறு, அன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாய நட்சத்திரம். அப்போது சனியோடைய பலம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. சனியோடைய கிழமை, சனியோடைய நட்சத்திரம், அன்று அமாவாசையும் கூட, அமாவாசையும் சேர்ந்த அந்த நாள் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது இல்லாமல் ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கிறார், கன்னிராசியிலே கேது பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே புதன் பகவான் இருக்கிறார். இவ்வாறு மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பக்கம் பெற்றிருக்கிறார். பொது பலன் பார்க்கும்போது இந்த வகையில் இருக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது. அப்போ இதனால் என்ன ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே சனி பகவான் தன்னுடைய வீட்டிலிருந்து, சொந்த வீட்டிலிருந்து குருவோட வீட்டுக்கு செல்கிறார். அப்போ குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். குரு சுபர் தான். அதனால் இந்த பயிற்சி நீங்கள் பயப்படக்கூடிய அளவில் இருக்காது. மீனராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். இருந்தாலும் நன்மையாளர்களுக்கும் நல்ல விஷயங்களை சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் தான் நல்ல விஷயம் நடக்கும். தீய சக்திகள் அரோடு அழிந்துவிடும். நல்லவர்கள் வாழ்வார்கள், தீயவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். இதுதான் இந்த பயிற்சியில் நடக்க போகுது. பொதுவாக சனி பகவான் அந்த குரு வீட்டில் இருக்கும்பொழுது குருவுக்கு உண்டான அந்த போதனை, பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கும் ஆசிரியர்கள் எல்லாம் மனம் திருந்துவார்கள். இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க இல்லையா? பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, கல்லூரிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, வேலையே பயிரே மேய்கிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது இதெல்லாமே மாறும். சனி பகவான் இந்த மீனராசியில் மாறும் பொழுது தன்னிலை உணர்ந்து திருந்துவார்கள். நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்கள் போய்விடுவார்கள், திருத்தப்படுவார்கள். ஏன்னா சனி பகவான் திருத்திடுவார் கண்டிப்பாக. அப்போது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக ஏற்படும். நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். நீதிபதிகள் தன் நிலை உணர்ந்து நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள். வழக்கறிஞர்கள் நல்லவர்களுக்கு வாதாடுவார்கள், தீயவர்கள் வாதாட மாட்டார்கள். இதுதான் நடக்க போகுது. இது இல்லாமல் அண்டை அயலார்கள் நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை பாராட்டுவார்கள்.
இணைந்து நம்மளுடைய நாட்டிலே இணைந்து வருவார்கள், இந்திய நாட்டிற்கு இணைந்து வருவார்கள். எல்லாமே இணக்கமாக இருப்பார்கள். மக்களுக்கு பல வழிகளிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அது இல்லாமல் விலைவாசி ஏற்றங்கள், பொருட்கள் எல்லாமே குறைஞ்சிரும். நல்ல மழை பொழியும், நல்ல பயிர்கள் எல்லாம் செழித்து வளரும், விலைவாசிகள் குறையும். இப்படிலாம் நடக்க போகுது. அப்போ மக்கள் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் இந்த சனி பெயர்ச்சியாலே. இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஆட்சியாளர்கள் மனம் திருந்தி மாற்றம் கொண்டு மக்களுக்கு சேவை செய்வார்கள். சனி பகவானிலே சேவை செய்வார் தான். பெரும்பாலும் சனி பகவான் நல்லா இருந்தால் தான் ஆட்சி பண்ணுறவங்களும் சரி, சேவை, சமூக சேவை சொல்ல இல்லையா, அந்த சமூக சேவையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா வருவாங்க. சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் அவங்களாம். அப்போது சேவை மண்பான்மை எல்லாருக்கும் வரும். நிறைய ட்ரஸ்ட்டு, தொண்டு நிறுவனங்கள் புதுசு புதுசாக ஏற்படும். சனி பெயர்ச்சி ஆனோடனே அவங்களெல்லாமே விரும்பி வந்து தொண்டு பண்ணுவாங்க. ஆட்சியாளர்களும் அவங்க அனுமதி கொடுப்பாங்க. சரி பண்ணுங்க, எங்கள் ஒருத்தரால் எல்லாம் பண்ண முடியாது, நீங்களும் பண்ணுங்கள், சப்போர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை சீற்றங்கள் எல்லாம் வந்து தொண்டு புரிவாங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா கேட்டுங்க, நீரால் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடியது இருக்குது, நெருப்பால் வரக்கூடியது இருக்குது, புயல் மழை, பூகம்பம் கண்டிப்பாக ஏற்படும், நிலநடுக்கம் கண்டிப்பாக வரும், நிலநடுக்கம் வரும். அது இல்லாமல் கிருமிகள் அந்த தொல்லையும் வர்றதுக்கு இருக்குது, அந்த பூச்சி சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து நீரால் உற்பத்தியாகி காற்றால் பரவி மக்களுக்கு தீமையை செய்ய இருக்கிறது. அதில் நம்ம தப்பிச்சிருவோம், பெருசாக ஒன்றும் ஆகாது. முன்ன நடந்த மாதிரி பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து 12 ராசிக்கும் சொல்ல போகிறேன். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன் பார்க்கும்பொழுது அப்பாடான்னு போகிறீங்க. இதுவரைக்கும் அஸ்தாஷ்டம சனியாக இருந்து வந்தார். நாலாம் இடத்துல சனி வந்தார். இப்போது 5க்கு வர்றார், பஞ்சம சனியாக வர்றார். நல்லா கேட்டுங்க. அஷ்டம சனியாக இருந்து 8லேருந்து 9க்கு பாக்கிய சனியாக வரவங்களுக்கும், அஷ்டாஷ்டம சனியாக 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வரக்கூடிய பஞ்சம சனின்னு சொல்லுவாங்க, அந்த சனி பகவானுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஏன்னா அர்த்தாஷ்டமத்துலேயும் கஷ்டம் கொடுப்பாரு, அஷ்டமத்துலேயும் கஷ்டம் கொடுப்பார். அப்போ கஷ்டம் கொடுத்தா நல்லது செய்யக்கூடிய ஒரே கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். அப்போது அர்த்தாஷ்டம சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, வீடு இழந்திருப்பீங்க, சொந்தக்காரங்களை நண்பர்களை உறவுகளை இழந்திருப்பீங்க, வண்டி வாகனம்லாம் இழந்திருப்பீங்க, எல்லாம் போயிருக்கும். அப்போ அதெல்லாமே திரும்பி வரும். இப்போ போனால் திரும்பி வரும். அதுதான் அந்த பஞ்சம சனி நடக்க போகுது. உங்களுக்கு புத்தி கூர்மை ஏற்படும், அறிவாற்றல் ஏற்படும். நீங்கள் எங்கே தப்பு பண்ணீங்கன்றது அது இப்போ சனி பகவான் உங்களுக்கு கொண்டு வந்து காமிச்சிருவார். ஆ அப்படி தானா, இல்லை தான் நம்ம போயிடுச்சா, ஓகே இனிமேல் உஷாராக இருந்துக்கலாம், அவ்வளோதான். அப்போ நல்லா வந்துடுவீங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சனி பயிற்சி இந்த விருச்சிக ராசிக்காரங்க நல்லதான் செய்ய போகுது. மக்கள் தொடர்பு ஏற்படும். 5ல் சனி வந்தால் சொல்லியிருக்கேன் இல்லையா, மக்கள் தொடர்பு ஏற்படும், மக்களால் செல்வாக்கு, அக்கம் பக்கத்து வீடு இருக்காங்க இல்லையா, எப்பயுமே நல்லா கேட்டுங்க. பக்கத்து வீடு எதிர் வீட்டை மட்டும் பகைச்சிக்கூடாது. ஏன்னா நம்ம விஷயம்லாம் அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க விஷயம்லாம் நம்மளுக்கு தான் தெரியும். டக்குன்னு ஒரு உதவினா அவங்க தான் வந்து நிற்பாங்க. நம்ம சொந்தமோ நட்போ யாரும் வரமாட்டாங்க. அப்போது அவங்கள பகைச்சிக்கூடாது. அவங்கள இந்த காலகட்டத்தில் நல்லா வந்தீங்கன்னா அவங்க உங்களை அனுசரணையாக இருப்பாங்க, எல்லா விஷயத்துலையுமே ஏற்றமாக இருப்பாங்க. உங்களுக்கு நல்லது மட்டும் தான் செய்வாங்க. அதுதான் அப்படி சொல்லியிருக்காங்க. புத்திர புத்திரிகள் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். அவங்களுடைய கல்வி, அவங்க படிப்புக்காக வெளிநாட்டு போகிறது, வெளியூர் போகிறது, இதுமாதிரி நடக்கும். இது மாதிரிலாம் விஷயம் நடக்க போகுது. புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக கல்யாணம் ஆகி குழந்தை பிறகாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு இப்போது கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இதெல்லாமே இந்த அஞ்சில் உள்ள சனி பகவான் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். அடுத்ததாக மனைவியோட பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகி இருந்தவங்களாம் இப்போ விரிஞ்சு சேருவாங்க, தவற உணர்ந்துருவாங்க. நல்லா கேட்டுங்க, சனி பகவான் வந்து ஒரு மாற்றத்தை எப்படி கொடுப்பாருன்னா, நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் யார் மூலியமாக பிரிஞ்சிருப்பீங்க, அது அப்படி கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லவங்க தான், யாரோட தலையிடனால யார் பேச்சையும் கேட்டனால தான் நீங்கள் பிரிஞ்சிங்க அப்படின்னு உங்களை உணர்த்தி உங்களை சேர்த்து வைக்கிற வேலை அவர் தான் பண்ணுவார். அவர் ஜட்ஜு, நீதிபதி அவர், அதனால் அப்படி தான் செய்வார். அப்போ கண்டிப்பாக இதனால் வரைக்கும் பிரிஞ்சு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுடைய கணவன் மனைவி உறவு கண்டிப்பாக பலப்படும். மனைவி அவங்க அம்மா வீட்டிலே இருந்திருப்பாங்க, டக்குன்னு கிளம்பி நான் போயிட்டு வரமா சொல்லிட்டு வந்துடுவாங்க. சில பேர் சொல்லவங்களும் கூட வந்துடுவாங்க. சொன்னாக்கா அம்மா விட்டுற மாட்டா பிடிச்சி பாக்கணும். இது மாதிரிலாம் எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன், அனுபவிச்சிருக்கேன், அரைச்சிருக்கேன். வந்து நீங்கள் தாங்க இனிமேல் எனக்கெல்லாம், நான் தப்பு பண்ணிட்டேங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அதேமாதிரி கணவனும் அப்படி தான் சொல்லுவான். டக்குன்னு போய் கூட்டின்னு வந்துடுவான். என் மேலே தான்மா தப்பு, வாம்மா, நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா, தெரிஞ்சுக்கிட்டேம்மா அப்படி தான் சொல்லுவான். இதுதான் இயல்பான வாழ்க்கை. நம்மை தன்னை அறிந்தவன் தலைவன் அறிவான்வாங்க. நம்மளை பற்றி புரிஞ்சிட்டாலே நம்மளுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். அதுக்கு தான் நாளாகும், அதுக்கு தான் அனுபவம். அனுபவம் தான் கடவுள், கடவுள் தான் அனுபவம், இப்படி தான் சொல்லப்படுது. பெரியவங்க தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் உங்களுக்கு இந்த பலன்கள்லாம் கண்டிப்பாக நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து போகணும் கோயிலுக்கு. தனியாக போகணும்னு அவசியம், ரெண்டு பேரும் சேர்ந்து போனால் தான் நல்லது. குடும்பத்தோடு போனால் என்ன விசேஷம்? போயிட்டு சனீஸ்வரன் வழிபடுங்க, எல் தீபம் போடுங்க, ஆஞ்சநேயர் வழிபடுங்க, துளசி மாலை சாத்தி வழிபடுங்க, வெற்றிலை மாலை வாத்தி வழிபடுங்க, இன்னும் விசேஷமான பலன் கிடைக்கும். ஆஞ்சநேயர் வழிபட்டா விநாயகருக்கு சன்னதிக்கு பின்புறம் போய் விளக்கு போடுங்க, அதுதான் முக்கியம். இப்போ சனி பெயர்ச்சிக்கு விநாயகருக்கு வந்து பின்புறம் விளக்கு போடணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்றால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சனி விநாயகர் பிடிக்கும் போது இன்று போய் நாளை வான்னு சொல்லியிருக்காரு. அப்படி திரும்பி வந்து பார்க்கும்போது முதுகு காட்டு திருப்பி காட்ட வரான், எழுதிருக்கு பார்த்தியா, இன்று போய் நாளை வா, நாளைக்கு வா. அப்போது அந்த ஒரு சூட்சமான விஷயத்தினால விநாயகருடைய சன்னதிக்கு பின்புறமாக சனீஸ்வர பகவான் நினச்சிக்கிட்டு விநாயகர் விளக்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக சனி பெயர்ச்சி அவருடைய பிரீத்தி அந்த கெடுபலங்க குறைஞ்ச நற்பலன் தான் ஏற்படும்னு சொல்லிட்டு நிறைய தான தர்மம் பண்ணுங்கள், மாற்றுத்திறனாளி பண்ணுங்கள், அது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. மாற்றுத்திறனாளி நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த பஞ்சம சனி உங்களுக்கு நல்ல விஷயங்களை விளக்கி யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றதை கண்டிப்பாக சொல்லி அது மூலமாக நடத்தி நீங்கள் வாழ்க்கையில் நல்லா வரப்போறீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.